மருதநில குளிர்காற்றில் உறைபவனே, மனக்கவலை தீர்த்தருளும் இளையவனே, மண்டூர் பதிமுழுதும் நிறைந்தவனே, மங்காத தமிழமுதம் உண்பவனே, ஆவணியில் மயிலேறி வருபவனே, ஆணவம் அழித்திடவேல் கொண்டவனே, ஆற்று நீர் தீர்த்தமாட விரைபவனே, மூங்கில் ஆற்று நீர் தீர்த்தமாட விரைபவனே.
தில்லை மண்டூர்த்திகள் செந்தமிழ் வேலனே, வல்லமை தந்திடுவாய் முருகா. தில்லை மண்டூர்த்திகள் செந்தமிழ் வேலனே, வல்லமை தந்திடுவாய் முருகா. சித்த
ஈரேழு பதினான்கு லோகங்களிலும் ஈடு இணையில்லாத இப்புவியில் திருமூலரால் சிவபூமி என போற்றப்பட்ட ஈழமணி திருநாட்டில் கிழக்கில் மட்டுமா நகரின் தென்பால் நீர்வளம் நிலவளம் பண்பாட்டு வளம் நிறைந்து செல்வம் நிறைந்து வளம் கொளிக்கும் புண்ணியபதி வேலேந்தும் தங்க வேலேந்தும் முருகனுரை பதி மண்டூர்.
ஆடுமயில் வாகனத்தில் ஆனந்த வேலன்.
மண்டூரில் பன்னெடும் காலமாக அமர்ந்திருந்து அருள் ஆட்சி புரிகின்ற மண்டூர் ஸ்ரீ கந்தசுவாமி ஆலய வருடாந்த அலங்கார உற்சவம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. பதினெட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை மண்டூர் ஸ்ரீ ஐயனாரடி பிள்ளையார் ஆலயத்தில் சம்பிரதாயபூர்வ ரீதியாக கொக்கட்டி மரக்கிளை வெட்டி வந்து கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகி ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை பெருமான் மூங்கிலாற்று தீர்த்தம் ஆடலுடன் இனிதே நிறைவு பெறும். அனைவரும் வருக, மண்டூர் கந்தன் அருள் கோடி பெறுக.
எங்கள் தமிழ் முருகனுக்கு இன்பப் பெருவிழா, இருபத்தொரு நாட்கள் மட்டும் மண்டூர் திருவிழா. எங்கள் தமிழ் முருகனுக்கு இன்பப் பெருவிழா, இருபத்தொரு நாட்கள் மட்டும் மண்டூர் திருவிழா. எங்கள் தமிழ் முருகனுக்கு இன்பப் பெருவிழா, இருபத்தொரு நாட்கள் மட்டும் மண்டூர் திருவிழா.